வணக்கம்மா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, பசங்க ஆட்டுக்கறி எடுத்துன்னு வந்தாங்க. நான் சமைச்சு ரொம்ப நாளாச்சு, என்ன சமைச்சு கொடுக்குறியாம்மான்னு கேட்டாங்க. அதுதாம்மா சமைச்சு தரேன். இந்த குழம்பு வந்து நான் எங்கள் வீட்டில் எப்படி வைக்கிறேனோ அதே மாதிரி தாம்மா வச்சிருக்கேன். இதுக்கு பசங்க அரை கிலோ ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்தாங்க. கறியை நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். அதாகட்ட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கினேன். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கினேன். குக்கரில் போட்டு பத்து விசில் விட்டேன். கடாயில் வந்து தேவையான எண்ணெய் ஊற்றிக்கினேன். கடுகு போட்டுக்கிட்டேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூ, பிரியாணி இலை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டேன். இதை கூட பச்சை மிளகாய் ரெண்டு கீரி போட்டுக்கினேன். வெங்காயம் போட்டுக்கிட்டேன். கறிவேப்பிலை போட்டுக்கிட்டேன். இதுக்கு நான் ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். நல்லா வெங்காயம் வதங்கின அப்புறம் ரெண்டு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் நல்லா செவந்து வந்த அப்புறம் இதுக்கு ரெண்டு தக்காளி எடுத்து பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கினேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஏற்கனவே நம்ம கொஞ்சம் கறியில் போட்டிருக்கோம், பார்த்து சேர்த்துக்கணும். தக்காளி வதக்கும் போது கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே வந்து ரெண்டு புடி புதினா அரைச்சி வச்சிருந்தேன், அதை சேர்த்துக்கினேன். அந்த காலத்துல புதினாலாம் கிடைக்காதும்மா, சிம்பிளா தான் செய்வோம். இதெல்லாம் டவுன்ல கிடைக்கும், அங்க யாரும் போய் வாங்கிட்டு வர மாட்டாங்கம்மா. கிராமத்துல அதெல்லாம் போடாத சிம்பிளா செய்வோம். இப்பெல்லாம் வந்து மிளகாத்தூள் தனியா தனியாத்தூள் தனியா அரைக்கிறாங்க. அது மாதிரிலாம் கிடையாது. அப்பெல்லாம் ஒன்னு எல்லாம் ஒன்னா அரைச்சி வச்சிருப்போம். அதே மாதிரிதான் நான் இப்போ அரைச்சி வச்சிருக்கேன். ஒரு பெரிய டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். ஏற்கனவே ரொம்ப பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதுக்காக தேவையானது போட்டுக்கினேன். இது கூட வந்து நான் கறி மசாலா தூள் தூள் வந்து வீட்லயே அரைச்சி வச்சிருக்கேன். அது வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கினேன். மூணு டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கினேன். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டேன். இது எல்லாம் நல்லா வதங்கினா வேக வச்ச கறியை அதில் சேர்த்துக்கினேன். எல்லாம் ஆடா இருந்தா கம் கம்மியா விட்டுக்கலாம் விசிலு. கொஞ்சம் முத்தன ஆடா இருந்தா ரெண்டு விசிலு மேலே விடணும். இது கூட ஒரு டம்ளர் தண்ணி ஊத்திக்கினேன். இது எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டேன். இதுக்கு நடுவுல அரை மூடி தேங்காய் திருவி வச்சிருந்தேன், அதை வந்து மிக்சியில போட்டுக்கினேன். நாலு முந்திரி சேர்த்துக்கிட்டேன். கசகசா வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஊற வச்சு வச்சிருந்தேன், அதையும் அதை கூட சேர்த்துக்கினேன். கசகசா வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அரைச்சா நல்லா அரைப்படும். இது நல்லா அரைப்பட்டதும் ஒரு டீஸ்பூன் சோ சோம்பு சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். குழம்பு நல்லா கொதிச்சு மிளகாத்தூள் பச்சை வாசம்லாம் போன அப்புறம் எலுமிச்சை பழம் ஒரு அரை எடுத்து புழிஞ்சு விட்டுக்கினேன். எலுமிச்சை பழத்துல விதெல்லாம் இருக்கும், அதை எடுத்துட்டு புழிஞ்சு விட்டுக்கணும். இது நல்லா கலரை விட்டுட்டு அரைச்சி வச்ச தேங்காயை அதில் சேர்த்துக்கினேன். கூடவே கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து கழுவி ஊற்றிக்கினேன். தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா கலரி விட்டுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டேன். அந்த காலத்துலயும் தேங்காய், பொட்டுக்கடலை இதெல்லாம் வச்சு சோம்பு எல்லாம் வச்சு அரைச்சி விடுவோம். தேங்காய் கடைச்சா அரைச்சி விடுவோம், அப்படி இல்லைன்னா பொட்டுக்கடலையும் சோம்பும் அரைச்சி விட்டுருவோம், அவ்வளோதான். அந்த காலையில் எங்கள் ஊரில் வந்து வீட்டுங்களில் வந்து பசங்கள்லாம் ஜனங்கள்லாம் நிறைய இருப்பாங்க. பத்தாதுன்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கும் சேர்த்துப்போம். அதான் கூட நாங்கள் கடைசியாக கொத்தமல்லி தூவிட்டு ஆட் பண்ணிட்டேன். அவ்வளோதாம்மா. தட்டில் சோத்தை போட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்த்தேன். அவ்வளோ அருமையாக இருக்குதும்மா. அந்த காலத்தில் எப்படி வச்சேனோ அதே மாதிரி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாமா. வணக்கம்மா.